Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் போரில் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த மூன்றாண்டுகளில் உலகம் என்னாகும்? இப்பொழுது பரபரப்பாக உலகின் முன்னணி அரசியல் தலைவர்களினால் வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற புத்தகம் ரஷ்யா போரில் வென்றுவிட்டால் என்பதாகும். இந்த புத்தகம் ஐந்து நட்சத்திர பாராட்டை பெற்றிருக்கின்றது. ரஷ்யா அடுத்து என்ன செய்யும் என்பதை இப்பொழுது நடைபெறுகின்ற சம்பவங்களை அடிப்படையாக வைத்து அடுத்து நடைபெறப் போவதை கால கண்ணாடி போல காட்டி இருப்பதாகவும், இந்த நத்தார் விடுமுறை காலத்தில் பரிசாக வழங்குவதற்கும் படிப்பதற்கும் மயிர்கூச்செறியும் ஒரு புத்தகம் என்றும் இன்று ஜூலன் போஸ்டன் இதை பற்றி சிறப்பு விமர்சனம் எழுதியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினை இன்று தடுத்து நிறுத்த தவறுவோமாக இருந்தால் மாபெரும் தவறை இழைத்தவர்களாக மாறிவிடுவோம். இரண்டாயிரத்தி பதினான்கு கிரிமியா கூட அமைதியாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறு டொனால்ட் ட்ரம்ப் வந்த பொழுது அமைதியாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உக்ரைனை தாக்கிய பொழுது அமைதியாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முட்டாள்தனமான ஒரு திட்டம் இருபத்தி எட்டு அம்சம் என்று வந்த பொழுது அமைதியாக இருந்தார்கள். இந்த அமைதி இந்த அமைதி மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது என்பது புத்தகத்தினுடைய கருத்தாகும். புத்தகத்தின் சொல்லப்படாத செய்தி என்ன? இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிட்லர் வெற்றி பெற்றிருப்பாராக இருந்தால் இந்த உலகம் எப்படி மாறியிருக்கும் என்பதை காணப்போகின்றது என்கின்ற கருப்பொருளை இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது எண்ண தோன்றுகின்றது. நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களில் வெளியாகி ஒன்றரை மணி நேரங்களில் படித்துவிடக்கூடிய அளவிற்கு ஜெர்மன் மொழியில் வெளியாகி உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த புத்தகத்தின் உட்கட்டமைப்பை இந்த ஆக்கம் வெளிப்படுத்துகின்றது. ஜெர்மனியினுடைய புகழ்பெற்ற அரசியல் வரலாற்று எழுத்தாளர் கார்லோ மெசாலா எழுதிய போரில் ரஷ்யா வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பின்னர் வரக்கூடிய ஆபத்துக்கள் என்ன என்கின்ற நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகமானது இன்று புட்டினை நாங்கள் தடுத்து நிறுத்த தவறுவோமாக இருந்தால் இதற்கு என்றுமே கொடுக்க முடியாத பெரிய விலையை கொடுக்க வேண்டி வரும் என்று கூறுகின்றது. அதற்கான காரணங்கள் என்னென்ன தளங்களில் நகரப்போகின்றன என்பதை படிமுறையாக விளக்கி செல்லுகின்றது. நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள் என்றாலும் இதை படிக்க தொடங்கினால் மயிர்கூச்செறியும் சம்பவங்களையும் நம்ப முடியாத சம்பவங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது. ஆனால் அதுதான் நடைபெறப் போகின்றது என்பதை மறுக்க முடியாத அளவிற்கு அதனுடைய வாத பிரதிவாதங்களும் இருக்கின்றது.
நம்மை நோக்கி வருகின்ற எதிர்கால ஆபத்தும் புட்டின் என்பவர் தனியே ஐரோப்பாவிற்கு மட்டும் அல்ல, அகில உலகத்திற்குமே எத்தகைய சிக்கலை உருவாக்கப் போகின்றார் என்பது அதனுடைய கணிப்பாகும். நேற்று வெளியாகிய டென்மார்க்கினுடைய எஃப் பி என்கின்ற உளவு பிரிவினுடைய அறிக்கை கூறியதனுடைய அடுத்த பக்கமாகவே இந்த புத்தகமும் இருக்கின்றது. ஐரோப்பாவிலும் உலகிலும் ரஷ்ய அதிபர் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கோடை காலத்தில் இருந்து உலகத்தில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை இந்த புத்தகம் விளங்கப்படுத்தி செல்லுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற்ற நிகழ்வுகளை அடியொற்றி இந்த விதையிலிருந்து உருவாகக்கூடிய மரம் எப்படி வரப்போகின்றது என்பதுதான் அதனுடைய விளக்கமாக இருக்கின்றது. உக்ரைன் போரில் மட்டும் ரஷ்யா வெற்றி பெற்று விடுமாக இருந்தால் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எஸ்டோனியா என்கின்ற அருகில் இருக்கும் சிறிய நாட்டிற்குள் ரஷ்யாவினுடைய ரெண்டு பிரிகேட் படை உள்ளே நுழையும். அந்த படைகள் உள்ளே நுழைகின்ற அதே நேரத்தில் பால்டிக் கடல் பகுதியில் இருக்கின்ற ஒரு தீவை ரஷ்ய படைகள் கைப்பற்றும். இதன் பின்னர் என்ன செய்யலாம்? நேட்டோவினுடைய அங்கத்துவ நாட்டின் மீது ரஷ்ய கரடி கையை வைத்துவிட்டது. இனிமேல் நேட்டோ என்ன செய்யலாம்? நேட்டோ உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேட்டோ அங்கத்துவ நாடுகள் எல்லாம் நேட்டோ அமைப்பை பார்க்கும். அந்த நேரம் நேட்டோ என்ன செய்யும்? உடனடியாக ரஷ்யாவிற்கு எதிராக படையெடுக்குமா? இன்று எப்படி ரஷ்யாவிற்கு எதிராக படையெடுக்க முடியாத நிலையில் ஸ்தம்பித்து நிற்கின்றதோ இதைவிட மோசமான நிலையை நேட்டோ அடைந்திருக்கும் என்று அந்த புத்தகம் கூறுகின்றது. நேட்டோ செயற்பட முடியாமல் உள்ளக கட்டமைப்புகளுக்கு உள்ளே உடைவு கண்டிருக்கும். இப்பொழுதே அதை உடைப்பதற்கான வேலையை டொனால்ட் ட்ரம்ப் செய்ய ஆரம்பித்து விட்டதனால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த தாக்குதல் நடந்த அன்றைய தினம் நேட்டோவினுடைய அடிப்படைகள் அழிந்து போய் இருக்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகளும் அங்கிருந்து அடுத்து என்ன செய்யலாம் என்று இன்று சிந்திப்பதை போலதான் அன்றும் சிந்திப்பார்கள். அவர்களினால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். நேட்டோவில் ஆர்டிகிள் ஐந்து என்று ஒன்று இருக்கின்றது. நேட்டோவில் அங்கத்துவம் பெறுகின்ற ஒரு நாட்டை அதில் அங்கத்துவம் பெறாத எந்த நாடாக இருந்தாலும் தாக்கினால் நேட்டோவில் இருக்கின்ற முப்பத்தி இரண்டு நாடுகளும் ஒன்றிணைந்து அந்த நாட்டிற்கு எதிராக போர் புரிய வேண்டும். இது ஆர்டிகிள் ஐந்து. ஆனால் இந்த ஆர்டிகிள் ஐந்தை அமுல்படுத்துவோம் என்றால் ஐரோப்பாவில் பல நாடுகள் பிளவுபட்டு துண்டு துண்டாக இருக்கும். இவர்கள் அதற்கு இணங்க மாட்டார்கள். நேற்றைய அமெரிக்காவினுடைய செய்திகளின்படி அமெரிக்கா ஐரோப்பாவிலேயே இத்தாலி, போலந்து, ஹங்கேரி, ஸ்பானியா போன்ற நாடுகளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து தூரமாக கொண்டு சென்றுவிடும் என்று எழுதியிருந்தது ஒரு விடயம். ஆனால் இப்பொழுது அமெரிக்கா ஆர்டிகிள் ஐந்தை பயன்படுத்த தான் விரும்பவில்லை என்றும் அதற்கு மறுத்தும் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்று வரும்.
அந்த நேரம் கூட்டத்தை நடத்திய ஜெர்மனிய சான்சலர் ரஷ்யா ஏற்கனவே வென்றுவிட்டது, நேட்டோ பதிலளிக்காத பொழுது என்று கூறி முடிப்பார். நேட்டோ இந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் அமைதியாக இருக்குமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய எதிரியாகிய நேட்டோ தோற்றுவிட்டது என்ற பொருளை அது தரும். இந்த இடத்தில் கதை பின்னோக்கி நகர்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி எட்டு அம்சங்களை கொண்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் என்ன? அந்த தீர்வு திட்டமானது ஒரே ஒரு செய்தியை தெளிவாக சொல்லுகின்றது. அமெரிக்கா ரஷ்யாவிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து சரணடைந்து விட்டது என்பதுதான் அந்த அறிக்கையாகும். அந்த அறிக்கையை இரகசியமாக ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா வாங்கியதாக டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் டி எஸ் டி மூலர் இதை குறிப்பிட்டிருந்தார். ரஷ்ய அதிபர் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்திய அனைத்து நிலமும் அவருக்கே சொந்தம் என்று இது குறிப்பிடுகின்றது. இது ஒரு சரணடைவுதான். இப்போதைய பேச்சுவார்த்தை ரஷ்யாவிடம் எப்படி சரணடைந்த நிலையாக காணப்படுகின்றதோ, எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கின்றதோ, ஐரோப்பிய தலைவர்கள் பகிரங்கமாக அதை கிழித்தறிந்து புதியதொரு போர்க்கோலம் கொள்ள முடியாத நிலை இருக்கின்றதோ, இதே சூழ்நிலைதான் நேட்டோ நாடு ஒன்றை ரஷ்யா கைப்பற்றுகின்ற பொழுது ஏற்பட போகின்றது. இந்த நிலையில் ஐரோப்பா என்ன செய்யும்? அனைத்தும் முடிந்துவிட்டது, இத்துடன் ரஷ்ய அதிபரனுடைய கேள்விகளுக்கான பதிலெல்லாம் கிடைத்துவிட்டது என்று இப்பொழுது ஐரோப்பாவில் ரஷ்ய அதிபருக்கு ஆதரவாக கதைத்து கொண்டிருக்கின்ற கடும்போக்குவாதிகள் எல்லாம் அந்த பிரச்சனையை முற்றாகவே மறந்துவிட்டு பொருளாதார ரீதியாக ஐரோப்பாவை முன்னேற்றுவோம் என்று தங்களுடைய பணியை ஆரம்பிப்பார்கள். இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது புட்டின் தன்னுடைய பதவியில் இருந்து தானாகவே விலகி கொண்டு இளையவர் ஒருவரை தன்னுடைய பதவிக்கு உட்கார்வார். நன்கு ஆங்கிலம் பேசத் தெரிந்த இந்த இளையவர் என்ன செய்வார் என்றால், ரஷ்யா இனி அனைவருடனும் நட்பாகத்தான் இருக்கும் என்று நட்பை பேண ஆரம்பிப்பார். இதனால் ரஷ்யாவுடனான பிரச்சனை முடிவடைந்து விட்டது என்று ஐரோப்பா கருதும். இதே நேரம் ரஷ்யா தன்னுடைய இரகசியமான ஹைபிரிட் தாக்குதலை ஆரம்பிக்கும். அது ஐரோப்பா எதிர்பாராத ஒன்றாக இருக்கும். அது என்ன வடிவத்தில் வரும்? ஆப்பிரிக்காவிலிருந்து பழைய படகுகள் மூலம் பல்லாயிரக்கணக்கான அகதிகளை ஐரோப்பா நோக்கி தள்ளத் தொடங்கும். அதன் பின்னணியில் ரஷ்யா இருக்கும். சிரியா மீது ரஷ்ய படைகள் நுழைந்து காப்பட் குண்டுகளை வீசி பேரழிவை ஏற்படுத்திய பொழுது ரஷ்யாவினுடைய நோக்கம் ஐரோப்பாவை அகதிகள் வெள்ளத்தில் மூழ்கடித்து ஐரோப்பாவில் பெரும் குழப்பத்தை உருவாக்கி அதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற கட்டமைப்பையே சிதைய செய்வதுதான் என்று இந்த நூலில் நானே எழுதியிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியான இந்த நூல் ரஷ்ய அதிபரனுடைய நோக்கம் ஐரோப்பாவை அகதி வெள்ளத்தினால் டைட்டானிக் கப்பல் போல மூழ்கடிப்பது தான். இந்த நூலில் சொல்லப்பட்ட அதே விடயத்தை இப்பொழுது இந்த எழுத்தாளர் பேசுகின்றார் டச் மொழியில்.
ஐரோப்பா அகதிகள் வெள்ளத்தில் மூழ்கி அந்த பிரச்சனையில் தன்னுடைய கவனத்தை திசை திருப்பி இருக்கின்ற பொழுதில் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து தைவானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கான எத்தனத்தில் இறங்குவார்கள். இந்த நேரம் அமெரிக்கா ஐரோப்பாவை நான் கைவிடுகின்றேன், நீங்களே இனி நூற்றுக்கு நூறு வீதம் உங்களுக்கு பொறுப்பு என்று கூறி தைவானின் பக்கமாக அவருடைய கவனம் திசை திரும்பும். இப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது ஐரோப்பாவில் இருக்கின்ற நாடுகள் இனி நமக்கு அமெரிக்கா பாதுகாப்பு இல்லை என்றால் ஐரோப்பிய ஒன்றியமாக இருந்து பயனில்லை என்று அதிலிருந்து உடைந்து கொண்டு புறப்பட ஆரம்பிப்பார்கள். இது நெல்லிக்காய் மூடை அவிழ்ந்தது போல ஒரு நிலையாக மாறும். இந்த நேரம் மக்களை குழப்புவதற்கான சைபர் தாக்குதல் ஆரம்பமாகும். தவறான தகவல்கள் பரவி கொண்டிருக்கும். மக்கள் அதற்குள் மாட்டிக்கொள்வார்கள். அரசியல் தலைவர்கள் இராணுவ நிபுணர்களினுடைய கருத்துக்களை கேட்க முடியாத சூழ்நிலை வரும். இந்த நிலையில் ரஷ்யா ஐரோப்பாவிற்குள் நுழைகின்றது என்று இராணுவங்கள் தகவல் கொடுத்தாலும் அதை எதிர்கொள்ளாமல் அமைதியாக இருக்க வேண்டிய சூழல் ஐரோப்பாவிற்கு ஏற்படும் என்று இந்த புத்தகத்தில் கார்லே மசாலா தன்னுடைய கருத்தை கூறி முடிவுரைக்கு வருகின்றார். இந்த போர் ஆரம்பித்த பொழுது ரஷ்யா ஐரோப்பாவிற்குள் வராது, அந்தளவு தூரம் மோசமாக அது நடக்காது என்று சொன்னவர்கள் தங்களுடைய கைகளை கிள்ளி பார்க்க வேண்டி வரும். இரண்டாவது, ரஷ்யா நம்மை தாக்காது என்றவர்கள் தாக்குகின்ற நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மூன்றாவது, ஜனநாயகம் நிலைத்திருக்கும் என்றவர்கள் அது பெரும் சவாலில் புயலில் மாட்டிக்கொண்டதை கண்டுபிடிப்பார்கள். நான்காவது, மேற்குலகம் வலிமையாகவே இருக்கும் என்றவர்கள் அது பொய் என்பதை தாங்களே உணர்ந்து கொள்வார்கள். இந்த நிலையில்தான் இந்த புத்தகம் ரஷ்யா வென்றால் என்ன ஆகும் என்பதற்கு இவைகளெல்லாம் படிப்படியாக வரத் தொடங்கும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புட்டின் கிரிமியா குடாவை கைப்பற்றிய பொழுது ஐரோப்பா புட்டின் அவ்வளவு தூரம் போக மாட்டார் என்று அமைதியாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறு டொனால்ட் ட்ரம்ப் வந்த பொழுது அவருக்கு எதுவும் தெரியாது என்று கூறினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புட்டின் உக்ரைனை ஆக்கிரமித்த பொழுது ஐரோப்பிய நாடுகளெல்லாம் கூட்டாகவே போர்வைக்குள் உறங்கியே போனார்கள். அப்பொழுது ஐரோப்பியர்கள் புட்டின் செய்வது அறிவற்ற செயல், டொனால்ட் ட்ரம்ப் செய்வது முட்டாள்தனமானது என்று கூறினார்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிற்கின்றோம். புட்டின் உக்ரைனை ஏறத்தாழ வெற்றி பெறும் நிலையில் நிற்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டத்தின் மூலமாக ஐரோப்பாவை அழுத்துவதில் வெற்றி படியில் நிற்கின்றார். மூன்றாவது, ஐரோப்பா இராணுவ ரீதியில் தன்னைத்தானே தயார்படுத்த மேலும் வெகு காலம் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் நிற்கின்றது. இதுதான் புட்டின் வெற்றி பெறுவாராக இருந்தால் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்ற கேள்விக்கு இந்த புத்தகம் தரும் பதிலாக இருக்கின்றது. எனவே இதிலிருந்து தப்ப வேண்டுமாக இருந்தால் உடனடியாக புட்டினை தடுத்தே ஆக வேண்டும், இப்பொழுதே தடுக்க வேண்டும் என்பதுதான் புத்தகத்தின் வாதமாக இருக்கின்றது. புட்டின் வென்றால் என்ன நடக்கும் என்று இந்த புத்தகம் தன்னுடைய கருத்தை எழுதியிருக்கின்றது. இது கற்பனை அல்ல, அரசியல் ரீதியான ஆதாரங்களை வைத்து எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தை மக்கள் படிப்பதை விட இன்றைய அரசியல் தலைவர்கள் படிக்க வேண்டும் என்றும் சிபார்சு செய்யப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.